ஜெரிமி இங்க பாரு ஆனா ஜான் கில்பர்ட்க்கு வேம்பயர்ஸ் பிடிக்காதுதான், ஏன்னா அந்த கல்லறையில இருந்து வந்த வேம்பயர்ஸ் இந்த டவுன் மேல ரிவெஞ்ச் எடுக்க ட்ரை பண்றாங்கன்னு அவரு நம்புறாரு. ஆனா உங்க அம்மாவை கொன்னு இருப்பாரு எனக்கு தோணல அப்படின்னு சொல்றான். ஆனா இங்க பாரு, அவங்க ரிவெஞ்ச் எடுக்க ட்ரை பண்ணது உண்மைதான், எங்க அம்மா அதை தடுக்கவும் செஞ்சாங்க. ஆனா நான் கண்டிப்பா சொல்றேன், ஜான் கில்பர்ட் தான் எங்க அம்மாவை கொன்னாரு. சரி அதை விடு, இதுதான் என்னோட பிளட். நீ ஒரு மனுஷனா இருந்து எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ வேம்பயரா மாறிட்டா உன்னோட சோகத்தை எதுவுமே நீ ஃபீல் பண்ணாதபடி அதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். நான் அந்த டவுனை விட்டு போறேன், அதனாலதான் இப்போ இந்த பிளட்டை உனக்கு கொடுக்குறேன். உனக்கு எப்ப வேம்பயரா மாறணுமோ அப்ப இந்த பிளட்டை குடிச்சிட்டு நீ இறந்துட்டேன்னா நீ வேம்பயரா மாறிடுவ அப்படின்னு சொல்றா. ஆனா ஜெரிமி உண்மைதான் நான் வேம்பயரா மாறணும்னு நினைச்சது ஆனா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். அவன் யோசிக்கிறதுல தெரிஞ்சது ஆனாக்கா அவன் வேம்பயரா மாற மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவன் இருந்து கிளம்பிடுறான். ஜான் கில்பர்ட் இப்போ மேயர் லாக்கோட கூப்பிட்டு மிஸ்டேக் ஹோல்ஸ்ல எவ்வளவு வேம்பயர் ஆக்டிவிட்டிஸ் அதிகமாயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும், அதனால இந்த ஃபவுண்டர்ஸ் டேல அவங்க எல்லாருமே நம்ம பிடிக்க போறோம் அப்படின்றத சொல்றாரு. மேயர் எப்படின்னு கேட்கும் போது இது ஜானதன் கில்பர்ட் கண்டுபிடிச்ச ஒரு டிவைஸ், இந்த டிவைஸை யூஸ் பண்ணி தான் நம்ம அவங்கள பிடிக்க போறோம், இதை ஹை ஃப்ரீக்வன்சியை யூஸ் பண்ணும்.